டிசம்பர் மாதம் 24ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 132:9. பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடத்திற்காக உமக்கு கொடான கொடி நன்றியப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஆசிருக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீ நிறைவாக ஆசிர்வதித்து நீர் அவர்களை தேர்ந்தெடுத்தது முதல் இந்நாள் வரை தகப்பனே நீர் அவர்களோடு இருந்து அவர்களை வழிநடத்தியதற்காக நன்றி இயேசுவே. மென்மேலும் அவர்கள் வாழ்க்கையில் உயர்வதற்கு எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களை கைப்பிடித்து வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து தகப்பனே மீண்டும் அவர்கள் உண்மையான ஆரோக்கியமான உடல் உள்ளத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் அவர்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுத்தருளும் அப்பா. நீரே அவர்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து வழி நடத்தியருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் இயேசுவே உம்முடைய தூதர்களை கொண்டு நீரை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி இயேசுவே. எப்போதுமே உம்முடைய நாமத்தை சொல்லி துதித்து மகிமைப்படுத்துகின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். எப்போதுமே தகப்பனே நாங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். எங்களுக்கு ஏற்படுகின்ற துக்கங்கள், வேதனைகள், சோதனைகள் எல்லாவற்றையும் மீறியுமே கடவுளுக்காக நான் வாழுவேன் என்று உறுதிமொழி எடுக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. இந்த பொல்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவே உம்மை விட்டு பிரியாதபடிக்கு இயேசுவே நீர் எங்களை ஆசீர்வதித்தருளும். சாத்தான் எப்பொழுது எங்களை சோதிப்பான் என்று தெரியாமல் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படியாக இயேசுவே உம்முடைய இரத்த கோட்டைகளை வைத்து எங்களை மறைத்து கொள்ளும். உம்முடைய கண் இமை போல் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கின்றரே. அதை நாங்கள் ஆண்டவரே நழுவ விடாமல் உமோடு இணைந்திருக்கின்ற அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையுமே நீ தனிப்பட்ட விதத்தில் சந்திங்க இயேசுவே. அந்த குடும்பத்திற்கு நீங்க போங்கப்பா. அப்பா அப்பா ஆண்டவரே, வறுமையில் வாடுகின்றவர்களை நீரே சந்தித்தருளும். அவர்களுக்கு அடிப்படை தேவைகளை பெற்று கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரே, வீடு இல்லாம மக்களுக்கு தகப்பனே முயற்சிக்கின்ற அவரை வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் தகப்பனே முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு உண்மையான வீடு ஆண்டவரை கட்டி கொடுத்து தகப்பனே அந்த இல்லத்தில் நீங்கள் வாழும்படியாக செய்தருளும். சமாதானம் இல்லாமல் பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களை ஒன்று சேர்ந்து தகப்பனே உம்முடைய கிறிஸ்து பிறப்பை அவர்கள் ஆண்டவரே ஒற்றுமையோடு சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடுவதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா.
இப்படியாக தகப்பனே, குழந்தை பாக்கியத்திற்காக ஆண்டவரை ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களுக்கும் குழந்தை என்ற வரத்தை கொடுத்து தகப்பனே, அந்த குடும்பத்தில் தகப்பனே ஒரே இயேசு பாலகன் எங்கள் குடும்பத்தில் பிறக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே ஒரே அவர்கள் ஆண்டவரை இன்முகத்தோடு ஏற்பதற்கு நீர் அவர்களுக்கு உதவி செய்தரலும் அப்பா. படிக்கின்ற பிள்ளைகளை நீரே ஆசீர்வதித்தரலும். அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருந்த தகப்பனே, படிக்கும் காலங்களை அவர்கள் உண்மையோடு ஆர்வத்தோடு படிப்பதற்கு உதவி செய்தலும். அவர்கள் எழுதுகின்ற ஆண்டவரே தேர்வுகளில் ஆண்டவரை வெற்றி பெறுவதற்கு நீரே துணையாக இருந்து எல்லா விதத்திலும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து வாழ்க்கையில் ஆண்டவரை ஒருபடி முன்னேறுவதற்கு நீரே உதவி செய்தரலும் அப்பா. அப்படியாக தகப்பனே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையுமே நீரே ஆசிர்வதித்து என்றும் எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறுபடியாக எங்களை வழி நடத்தியலும். எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியலும். எங்கள் ஜீவனுமாய் மறிக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.